Welcome to booki vlogs. இந்த வீடியோவில் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சக்கணக்கான ருத்ராட்சியை வச்சு இல்லை சிவலிங்க வடிவம் வச்சுருக்காங்க. ஸோ அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். இது வந்து நம்ம எப்படி பார்த்தோம்னா இன்ஸ்டா ரீல்ஸில் பார்த்தோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் பார்த்துட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், இந்த மரம் அஞ்சு மரமும் ஒன்றா இருக்குது.
கூகுள் மேப் போய் சொல்லாதுன்ட்டு.
ஸோ அந்த மரத்தை நீங்கள் ஏதாச்சும் வே வேண்டிட்டு கயிறு மாதிரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். இங்கே தான் இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்திற்கும் மேற்பட்ட ருத்ராட்சியால் வடிவமைக்கப்பட்டு இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இங்கே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி கிருஷ்ணகிரி ஹைவே. ஸோ இது வந்து அங்கே தான் இருக்குது. கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னாவே ஒரு லொக்கேஷன் இருக்குது. ஸோ நான் லிங்க்கும் லொக்கேஷனில் கொடுக்குறேன். அப்புறம் இங்கே பார்த்து.